Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று.
மிக உள்ளக விசாரணை நமது மனசாட்சியின் விசாரணை. காஞ்சனா ப்ரியகாந்த, தமிழில் ஜிஃப்ரி ஹாசன். நான் திரைப்படங்கள் பற்றி குறிப்புகள் எழுதுகின்ற போதிலும் இந்த ஆண்டு நான் படிக்கும் ஒவ்வொரு புத்தகத்தை பற்றியும் குறிப்பெழுத நேரம் கிடைப்பது கடினம் என்பதால் வாசிக்கும் எந்த புத்தகம் பற்றியும் குறிப்புகள் எழுதுவதில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனாலும் மிக உள்ளக விசாரணை நமது மனச்சாட்சி பற்றியதுமான விசாரணையாக இருப்பதாக நான் நினைத்ததனால் தம்பி ஜெகனின் அக்கா இந்த புத்தகத்தை பற்றி ஏதாவது எழுத வேண்டும் என்ற வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்தேன். போர் பற்றி எனக்கு தொலைதூர நினைவுகள் மட்டுமே உள்ளன. துருவி துருவி பார்க்க வேண்டிய பைகள் பாடசாலைகளுக்குள் கொண்டு வரப்பட உள்ளதாகச் சொல்லல், தலைநகர குண்டுவெடிப்புகள், அங்கு நிகழும் அதனோடு தொடர்புடைய மரணங்கள், அதனோடு தொடர்புடைய அச்சங்கள், தினசரி செய்திகளில் வரும் போர் இறப்புகள் மற்றும் மற்றவர்களிடமிருந்து விலகி இருப்பதன் வழி போன்றவையே என் நினைவில் உள்ளன. யுத்தத்தின் முடிவு தெற்கில் பெரும்பாலானவர்களுக்கு கசப்பான ஞாபகங்களிலிருந்து தூரமாவதற்கு வழிவகுத்ததென்பதையும் இங்கு நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் தரம் பத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த போது கொழும்பு விசாகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற பாடசாலைகளுக்கு இடையிலான சிறுகதை போட்டிக்கு சமாதானத்தின் நினைவுச் சின்னம் என்ற சிறுகதையை வழங்கியிருந்தேன். கவிந்து துணுகேப்பொத்த மற்றும் விஜேந்திர விஸ்வநாதன் ஆகிய இரு நண்பர்கள் இதன் முக்கிய கதாபாத்திரங்கள். துணுகேப்பொத்த ஒரு மருத்துவர், விஜேந்திர விஸ்வநாதன் ஒரு புலிப் போராளி. கதையின் முடிவில் விஸ்வா தன் குழந்தையை கவிந்துவிடம் ஒப்படைக்கிறார். வடக்கில் பணிபுரிந்த கவிந்து அந்த சிறுவனை தன் குழந்தையாக ஏற்று சிங்களப் பேரில் ஊருக்கு கொண்டு வருவதோடு கதை முடிகிறது. அந்தச் சிறுகதைதான் நான் சிறுகதை போட்டிக்கு சமர்ப்பித்த முதல் கதை. போட்டியில் அந்த கதைக்கே முதலிடம் கிடைத்தது. அதுவே சிறுகதைத் துறையில் நான் தொடர்ந்து இயங்க பெரும் தூண்டுதலாக இருந்தது. மிக உள்ளக விசாரணையை நான் முதன்முறையாக படித்தது கடந்த வருடத்தில். இரண்டாவது வாசிப்பு இந்த மாதத்தில் ஒரு நாள் நடந்தது. அதன் மொழிபெயர்ப்பாளரின் குறிப்பு இப்படி அமைந்திருந்தது. சிங்களம் எழுதத் தெரியாததால் தாங்கள் படும் சிரமங்களை தங்களது பிள்ளைகளும் சந்திக்கக்கூடாது என்று எண்ணி எனது மூன்று பிள்ளைகளையும் சிங்கள மொழியில் படிக்க வைக்க நடவடிக்கை எடுத்து பாடசாலையில் நாங்கள் தமிழரென இகழ்ச்சிக்கு உள்ளாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நெற்றியில் துளங்கிய குங்குமப் பொட்டை அகற்றிவிட்டு சாரிக்கு பதிலாக சாயாவும் சட்டையும் மாற்றிக்கொண்டு தமக்கு பழக்கமான தமிழ் மொழியை கைவிட்டு எப்பொழுதும் எங்களோடு சிங்களத்தில் கதைக்கும் எனது அம்மாவுக்கு நன்றி தெரிவிக்க இதனை சந்தர்ப்பமாக்கிக் கொண்டேன். நீ ஏன் சிங்களம் படித்தாய்? அம்மா சிங்களமா? அப்பா சிங்களமா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதிலளிப்பதில் நான் ஏற்கனவே சோர்வாக இருக்கிறேன். இன்னமும் அத்தகைய கேள்விகளை எதிர்பார்த்து காத்திருக்கும் நான் ஜெகன் கணேசன். என் அம்மா சில காரணங்களால் திலகத்தை தொடர்ந்து வைத்திருந்தார். அதனால் பலர் என்னை தமிழன் என்று நினைத்தார்கள். நான் சிறுவயதிலிருந்தே என்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. அதனால் அவர்கள் விரும்புவதை நினைக்க இடமளிக்கிறேன். நான் வாழும் சமூகத்தில் தமிழனாக இருப்பதில் நான் எந்த வேறுபாட்டையும் உணரவில்லை. ஏனென்றால் நான் உண்மையில் தமிழன் இல்லை, அல்லது சிங்களம் மட்டும் சட்டத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் விளைவாக எனக்கு சிங்களம் நன்றாக தெரியும் என்பதால் இருக்கலாம். தமது தாய்மொழி அல்லாத மற்ற அரச கர்ம மொழியை ஒரு தரப்பினருக்கு மட்டும் கற்றுக்கொள்ள நேரும்போது அவர்கள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்களுக்கு எதிரான குரலாக நான் ஜிஃப்ரி ஹாசனின் மே புதுன்கே தேசயே என்ற கதையை பார்க்கிறேன். கதையில் ஓரிடத்தில் ஹாமதுருவனே ஏன் சிங்களவர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள விரும்புவதில்லை? நீங்கள் கூட என்னிடம் ஒரு தமிழ்ச் சொல்லையேனும் கற்றுக்கொள்ளவில்லையே. ரெண்டாயிரமாம் ஆண்டு முதல் தரம் ஒன்றிலிருந்து தரம் ஒன்பது வரை சிங்கள மொழி மூலம் பாடசாலைகளில் தமிழ் மொழி கற்பிப்பது கட்டாயமாக்கப்பட்டதானது நீண்டகால இடைவெளியை குறைக்க அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான முடிவு என்று நான் நம்புகிறேன். மொழி தொடர்பான பல அரசியல் முரண்பாடுகள் மற்றும் பிரச்சினைகள் இருந்தாலும் மொழி பற்றிய எனது தனிப்பட்ட கருத்துக்களையும் முன்வைக்க விரும்புகிறேன். மொழிகளின் அசல் உரிமையாளர்கள் யாராக இருந்தாலும் ஒரு நபர் மூன்று அல்லது நான்கு மொழிகள் அறிந்தவராக இருப்பது இன்றைய சமுதாயத்தில் மிகவும் பயனுள்ளதாக அமையும். அரசாங்கத்தின் தலையீடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சிங்களம், தமிழ், ஆங்கிலம் மட்டுமன்றி சீன மொழியையும் கற்றுக்கொள்வது எதிர்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஜிஃப்ரி மொத்த கதையையும் மிகவும் சுவாரஸ்யமாக முன்வைக்கிறார். மொழி பிரச்சினையினால் வடக்கு கிழக்கு குடிமகன் ஒருவர் எதிர்நோக்கும் தொல்லைகள், துன்புறுத்தல்களை கிண்டலாக முன்வைக்கிறார். சிங்கள ஊருக்கு வெள்ளாம வெட்ட எங்கட ஊர்ல இருந்து ஒரு கூட்டம் போயிருக்கு. ஒருத்தருக்கும் சிங்களம் தெரியா. வயல் முதலாளிட பொஞ்சாதி இவங்களுக்கு கிரிபத் செஞ்சு கொடுத்திருக்கா. கிரிபத்துக்கு தமிழ்ல புக்க என்று சொல்ற, ஆனால் சிங்களத்தில் அதுக்கு வேற கருத்து. இவங்க புக்கைய தின்றுட்டு அக்காட புக்க ஹொந்தா என்று சந்தோஷத்துல சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட மனுஷி மண்வட்டியால எல்லோரையும் ஓட ஓட அடிச்சிருக்கு.
மம்மலி கூறிய சம்பவங்கள் ஆரியதம்மாவுக்கு சிரிப்பாக இருந்தது. ஆனால் மம்மலி சம்பவங்களை கூறி சில வினாடிகளுக்கு பின்னரே ஆரியதம்மாவால் சிரிக்க முடிந்தது. மம்மலியின் சிங்களம் உடனடியாக ஆரியதம்மாவுக்கு விளங்காததே அதற்கு காரணமாகும். சயந்தன் எழுதிய பூரணம் சிறுகதை நான் உணர்ந்த நல்ல சிறுகதை என்றே சொல்ல வேண்டும். போரினால் இடம்பெயர்ந்த இளம் பெண்ணின் வாழ்க்கை போராட்டத்தை பல்வேறு இலக்கிய உத்திகள் மூலம் உணர்வுபூர்வமாக வாசகருக்கு முன்வைத்திருக்கிறார். ஐயா, நான் இப்போது கர்ப்பமாக இருக்கிறேன். இவர் என் கணவர், முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர். எங்களுக்கு திருமணமாகி ஆறு மாதங்களாகிறது. விமான தாக்குதலில் செத்துவிட்டார். முதலில் அவரை பற்றி சொல்லவே பயமாக இருந்தது, மன்னிக்கவும். அவள் வேகமாக சொல்லிக் கொண்டு போனாள். நடுங்கிக் கொண்டிருந்த அவள் மெல்ல மெல்ல மீண்டு வந்தாள். இராணுவ அதிகாரி விளக்கம் எழுதுவதற்காக ஒரு காகிதத்தை நீட்டினான். கதிர் பூரணம் கிழவியை கட்டியணைத்துக் கொண்டிருந்த புகைப்படத்தையும் கேட்டு எடுத்துக்கொண்டான். ஐந்து நாட்கள் கடந்திருந்தன. இராணுவ அதிகாரி பூரணம் ஆச்சியுடன் கூடாரத்துக்கு வந்தான். மிக உள்ளக விசாரணை தொகுப்பிலுள்ள சிறுகதைகளில் என்னை மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சிறுகதைகள் என்றால் சோபா சக்தியின் மிக உள்ளக விசாரணை, அனோஜன் பாலகிருஷ்ணனின் யானை மற்றும் ஜெயக்குமாரனின் தூங்கும் நிலத்தில் கடவுள் ஆகிய கதைகளைச் சொல்வேன். நீங்கள் அதை படிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் நான் அதை இங்கே மேற்கோள் காட்ட விரும்பவில்லை. மகிழ்ச்சி, வளர்ச்சி, சுதந்திரம் போன்றவை புதிய கட்டடங்கள், நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு அப்பாற்பட்டவையாகும். நாம் எப்போதும் நமது காயங்களை மட்டுமே பார்க்கிறோம். மற்றவர்களின் காயம் எவ்வளவு ஆழமானது என்பதை தென்னிலங்கையிலுள்ள பலருக்கு முன்னரே அறிய வாய்ப்பு கிடைத்திருந்தால் அவர்களில் பலரின் கடந்த கால வாசகங்கள் மற்றும் வாசிப்புகளில் மாற்றம் நிகழ்ந்திருக்கும் என நினைக்கிறேன். காயத்தின் வலியை காயம்பட்டவர்களால் அல்லது ஏற்கனவே காயத்தின் வலியை உணர்ந்தவர்களால் மட்டுமே உணர முடிகிறது. ஜெகன் கணேசன் இந்த சிறுகதை தொகுப்பை சிங்களத்தில் மொழிபெயர்த்திருப்பதை மிக பயனுள்ள பணியாக கருதுகிறேன். உலகெங்கிலும் உள்ள எழுத்தாளர்களின் படைப்புகளை சிங்களத்தில் மொழிபெயர்க்கிறோம். ஆனால் அரசியல் மற்றும் அரசியல் சாராத காரணங்களுக்காக எங்கள் நெருங்கிய சகோதரனை படிக்க தவறிவிட்டோம். சரத் ஆனந்த, அனுஷா சிவலிங்கம், ரிஷான் ஷெரீப், பிரியதர்ஷினி செல்வராஜ், சாமிநாதன் விமல் போன்ற எழுத்தாளர்கள் அவ்வப்போது தலையிட்டு அந்த இடைவெளியை நிரப்பியிருந்தனர். ஜெகன் கணேசன் தனது மொழியினாலும் மொழிபெயர்ப்பினாலும் அந்த பணியை வெற்றிகரமாக முன்னெடுத்திருப்பது பாராட்டுக்குரியது.
மீண்டும் நான் பத்து வயதில் எழுதிய எனது வெற்றிச் சிறுகதைக்கு திரும்புகிறேன். தென்னிலங்கையைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவன் போரின் போது தமிழ் சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டான். அவனும் தன் சொந்தக்காரன் என்று நினைத்தான். ஒரு குழந்தை தவறு செய்யலாம், அது குழந்தை என்பதால். அந்த கதையில் அன்று விஸ்வநாதனின் பிள்ளையின் பாதுகாப்புக்காகவே அதற்கு சிங்கள பெயரைச் சூட்ட வேண்டிய தேவை கவிந்துவுக்கு ஏற்பட்டது. ஒரு நாட்டின் இலக்கிய படைப்பு அது உருவாகும் போது அந்நாட்டில் நிலவும் சமூக, அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார அம்சங்களை பிரதிபலிக்கிறது. வளர்ந்தவர்கள் என்ற வகையில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றுள்ளது. அதாவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு எதிராக செய்யக்கூடிய மிக கடுமையான குற்றம் அவர்களின் அடையாளத்தை அழிப்பது அல்லது அவரது விருப்பமின்றி அதனை செய்ய வற்புறுத்துவது. ஒரு நாட்டில் அரசு அல்லது மதத்தின் தலையீட்டால் இது நிகழும் போது குற்றம் மேலும் தீவிரமடைகிறது. இன்று எங்களுக்கு விஸ்வநாதனின் பிள்ளையை விஸ்வநாதனின் பிள்ளை என்று ஏற்றுக்கொள்வதற்கும் அவனுக்கு இந்த நாட்டின் எந்த இடத்திலும் சகல உரிமைகளையும் சுதந்திரமாக அனுபவிப்பதற்கான உரிமை உண்டென்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியுமாக இருக்க வேண்டும். அதைத்தான் அவர்கள் உண்மையில் விரும்புகிறார்கள். இது நம் அனைவருக்கும் பொதுவான ஒரு தத்துவமாகும். கவனிப்புக்கு உள்ளாக வேண்டும் என்பதற்காக சுய அடையாளங்களை மாற்றிக்கொள்வதை எங்களைப் போலவே மற்றவர்களும் விரும்புவதில்லை என்பதை அடுத்தவரின் சப்பாத்தை அணிந்து கொள்ள நேரும் வேளையில் உங்களால் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சுவாரஸ்யத்துக்கு அப்பால் பரஸ்பர புரிதலுக்கான அணுகுமுறைக்காக இந்த மொழிபெயர்ப்பை நீங்கள் படிக்க வேண்டும் என்பதை மீண்டும் நினைவூட்டுகிறேன். நன்றி.